தான் குறிஞ்சி நிலத்தை குறிக்குது. அந்த குறிஞ்சி நிலத்துல வாழக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான தங்களுடைய குல தெய்வமாகவே வழிபட்டாங்க. மலை சார்ந்த இடம் அப்படின்றதுனால அந்த காலத்துல தேனும் தினைமாவும் தான் அதிகப்படியா அங்க கிடைச்சிருக்கு. அதனால தான் அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேனும் தினைமாவும் அதிகமா உட்கொண்டிருக்காங்க. அதையே தான் முருகப்பெருமானுக்கு படைக்கவும் செஞ்சிருக்காங்க. இதை நினைவூட்டும் வகையில தான் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி அன்னைக்கு வந்து நம்ம தேனும் தினைமாவும் வச்சு படைக்கிறோம். பொதுவாகவே இந்த ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி அந்த ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் வச்சு படைச்சாலே முருகருடைய அருள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால உங்ககிட்ட எது இருக்கோ இல்லையோ, முக்கியமா நீங்க முருகருக்கு இந்த தேனும் தினைமாவும் வச்சு படைங்க. நிச்சயமா உங்களோட பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. சரி நேயர்களே.